ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேங்க. இன்றைக்கி வந்து பை மோட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான கடைசி நாள். வாங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு டேரெக்டாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ண வேண்டியது நம்மளோட அட்ரஸ் ஓப்பன் பண்ணால் இருக்குங்க. மெனுவில் அட்ரஸ் செக் பண்ணிவிட்டு இல்லைன்னா அப்படி இல்லைன்னா எடிட் பண்ணுறா பண்ணிக்கலாங்க. இல்லை ஆட் பண்ணுறனால நியூ அட்ரஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த ப்ராசஸ் எல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும். அதனால் வந்து நம்ம அடுத்துட்டு டேரெக்டாக welcome கிட்டு போயிடலாங்க. Welcome kit add பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், மைனஸ் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாங்க. இந்த welcome கிட்டில் என்ன லிஸ்ட் இருக்குன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேங்க, நண்பர்கள் அதையும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் 23 பொருட்கள் இருக்குங்க. அதோட விலை 999 ரூபா ப்ளஸ் டெலிவரி சார்ஜஸ் வரும். இதில் வந்து ரெண்டு டைப் கிட் இருக்குங்க. Welcome kit 1, 2 ரெண்டையும் பார்த்துட்டு எது பிடிச்சிருக்கோ அதை ஆர்டர் போடலாம். ரெண்டும் ஒரே ரேட்டு தாங்க. இப்போ வந்து நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணியிருக்கனால இப்போ ஆர்டர் பண்ண போகிறேங்க. சார்ட் போட்டாச்சு. அட்ரஸ் செக் பண்ணிக்கங்க, எவ்வளோ அமௌண்ட்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ செக் அவுட் கொடுத்தா உள்ளே போயிடும். உள்ளே போனோடனே பேமெண்ட் ப்ராசஸ்ங்க. அதுக்கு முன்னாடி அட்ரஸ் செக் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டுங்க. சேஞ்ச் the date நமக்கு 15ஆம் தேதி கொடுத்துருக்குறாங்க. இல்லை அதுக்கப்புறம் இடப்பட்ட நாள் நம்மளுக்கு ஏதாவது வேணும், நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த மாதிரி ப்ரோக்ராம் இருக்குது, வெளியில் போகிறோம், நம்ம இருக்க முடியாது அப்படின்னா அந்த இடத்துல வந்து டேட் மாற்றிக்கலாம். அடுத்து வந்துட்டு டேரெக்டாக பேமெண்ட் ஆப்ஷனுங்க. பேமெண்ட் ஆப்ஷன் போயிடலாம். ஆர்டர் வந்துட்டு ஆன்லைனில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இப்போதைக்கு கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. அதனால் வந்துட்டு நம்ம டேரெக்டாக ப்ளேஸ் ஆர்டர் போயிடலாங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் வந்துடும். நம்ம வந்து எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. நான் வந்து கார்டு வச்சு பண்ண போகிறேன். கார்ட்ஸ் இந்த மாதிரி டீட்டெயில் கொடுத்துட்டுங்க. கீழே வந்து அந்த save this card as per RBI guidelines இருக்குல்ல, அது போட்டோன்னா சர்வீஸ் சார்ஜஸ் வரும். விருப்பப்பட்டவங்க கொடுத்துக்கலாம். அடுத்து கண்டினியூ கொடுத்துடலாங்க. மேபி லேட்டர் இது வந்துட்டு அதுக்கடுத்த ஆப்ஷன் ஓடிபி போகும். ஓடிபி என்டர் பண்ணிடலாம். ஓடிபி என்டர் பண்ணி கண்டினியூ கொடுத்தாச்சுங்க. எனக்கு பர்ச்சேஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சு. சரிங்களா? இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம ஸ்டேட்டஸ் என்னென்னு செக் பண்ணி பார்த்துடலாம். செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு நல்ல சான்சஸ் இருக்குங்க. நம்ம பார்த்துருவோம். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பார்க்கலாங்க. ஏற்கனவே ஒரு டைம் ஃபெயிலியர் ஆகிருக்குது. இப்போ மறுபடியும் என்னென்னு பார்த்துடலாம். வெயிட் பண்ணுவோம். Payment failed again. நம்ம எப்போ போல மறுபடியும் வெளியே வந்துட்டுங்க.
திருப்பி பேமெண்ட் ஃபெயிலியர்னால எகைன் வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டுங்க நம்ம பேமெண்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து வேறு வே கார்டு யூஸ் பண்ணி அல்ல, நெட் பேங்கிங் யூஸ் பண்ணி பண்ண போகிறோங்க. அது எப்படின்னு பார்த்துடலாம். இதில் வந்து ஆப்ஷன் வருது பார்த்தீங்களா, UPI apps and UPI ID இந்த மாதிரி இருக்குல்லங்க. நான் வந்து கார்ட்ஸ் யூஸ் பண்ணனால இப்போ ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு நம்ம UPI ID வந்து ஃபாலோ பண்ணலாங்க. அது கொஞ்சம் ஈஸி வேவாக இருக்க சான்சஸ் இருக்குது. எந்த பேங்க் உண்டானோ அந்த பேங்க் வந்துட்டு நீங்கள் லிங்க் கொடுத்தீங்கன்னா அது டேரெக்டாக போயிடும். என்னோட வந்து ICICI bank இருக்கிறனால இப்போ ICICI bank போயிருக்குதுங்க. கண்டினியூ பேமெண்ட் கொடுத்துடலாம். பாஸ்வேர்டு கொடுத்துட்டேங்க. பேமெண்ட் டன் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சுங்க. எனக்கு ஓகேன்னு வந்துருச்சு. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு ஆர்டரெல்லாம் கம்ப்ளீட் ஆகி வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்ட்ரு டன் தெரியுதுங்களா? என்றைக்கு ஆர்டர் போட்டிருக்கேன், என்றைக்கு வந்து சேரும், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸும் இதில் வந்திருக்குங்க. சரிங்களா? கீழே கேன்சல் பண்ணுறதுன்னா கொடுத்துக்கலாம். ஆனால் வந்துட்டு நம்ம கேன்சல் பண்ணுற ஐடியா இல்லை. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பேமெண்ட் ஃபெயிலியர் ஆகும்போது அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம தேடி போகிறது பெட்ருங்க. நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க நல்ல பதிவுகளை பகிர்வோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு நண்பர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.